இந்த சட்னிக்கு நல்லெண்ணெய் தான் ரொம்ப முக்கியம். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம வதக்கிற போகிறோம் எல்லாமே. இப்போ நல்லெண்ணெய் வந்து ஒரு நாலு ஸ்பூன் விடுறேன். இப்போ இதில் வந்து கடலப்பருப்பு வந்து ஒரு மூணு ஸ்பூன் போடணும். கடலப்பருப்பு லேசாக கொஞ்சம் செவக்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து வெள்ளைப்பூடு வந்து ஒரு அஞ்சு பல்லு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். வெள்ளைப்பூடு போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் வதக்கி விடுங்க. இப்போ இதோடவே வந்து முள்ளங்கி வந்து ஒரு பெரிய முள்ளங்கியை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கழுவிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் போட்டுடலாம். இந்த சட்னி வந்து மிகவும் அருமையாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா திருப்பி திருப்பி இது செய்வீங்க. இந்த முள்ளங்கி பிடிக்காதவங்க கூட இந்த சட்னியை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. முள்ளங்கி மாதிரியே நம்ம தெரியாது இந்த சட்னி. இட்லி தோசைக்கு அருமையாக இருக்கும். சப்பாத்தி கூட நல்லாயிருக்கும். நம்ம சுடு சாதத்தில் கூட பிணைஞ்சு சாப்பிடலாம். கொஞ்சம் நல்லா வதக்கிடுங்க. எண்ணெயிலே வந்து இந்த காய் வந்து வதங்கணும். இதுக்கு தேவையானதில் கல் உப்பை போட்டுக்குவோம். இப்போ இந்த அளவுக்கு முள்ளங்கி வதங்கினோடனே நம்ம பெரிய வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மிளகா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு சின்ன புளி அதையும் போட்டுக்கலாம். மல்லித்தழை வந்து கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன், எல்லாத்தையும் சேர்த்து போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ அதில் தக்காளி வந்து ரெண்டு தக்காளி சின்ன தக்காளியாக போட்டிருக்கேன், அதையும் இதில் போட்டலாம். இப்போ எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா ஒன்று சேர்ந்து வதக்கியாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா ஒரு ஸ்பூன் வந்து பெருங்காய பொடி போடணும். பெருங்காய பொடி இதில் போட்டுருங்க. அதையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் வதக்கிங்க. இப்போ அடுப்பு அமர்த்திடலாம். இது நல்லா ஆறின உடனே மிக்சி ஜாருக்கு மாற்றி நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு வதக்குனதை பூரா. இப்போ மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இப்போ அதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம்.
இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் தான் விடுறேன். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து பட்டை வத்தலும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம்.